Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 17. அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். என் கண்மலையானவரே உம்மை துதிக்கிறோம். நான் நம்பியிருக்கிற கடவுளை உம்மை துதிக்கிறோம். என் உயர்ந்த அடைக்கலமானவரே உம்மை துதிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே உம்மை துதிக்கிறோம். என்மேல் பிரியமா இருப்பவரே உம்மை துதிக்கிறோம். என்னை தப்புவித்தவரே உம்மை துதிக்கிறோம். உத்தமனுக்கு உத்தமரே உம்மை துதிக்கிறோம். என் விளக்கை ஏற்றுபவரே உம்மை துதிக்கிறோம். என் இருளை வெளிச்சமாக்குபவரே உம்மை துதிக்கிறோம். என்னை உயர்ந்த தளங்களில் நிறுத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம். என் வழியை செம்மைப்படுத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஜீவனுள்ள கடவுளே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவர் ஆண்டவரே உம்மை துதிக்கிறப்பா. அப்பா, திவ்ய நற்களை உயிரோடு பிரசன்னமாக இறங்கியிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. நம் பிணிகளை தாங்கி கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஆம் தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களுக்காக, நாங்கள் செய்த குற்றங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியில் பலியானார். ரத்தம் சிந்தினார், முள்முடி சூட்டப்பட்டார், சாட்டைகளால் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ஆணிகளால் அறையப்பட்டு சிலுவை சாவை ஏற்றார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவர் கல்வாரியில் சிலுவையில் உயிரை தியாகம் செய்த அன்பு தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்தும், நன்றி செலுத்தும். நம்முடைய பாவங்கள், நம்முடைய நோய்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். அந்த கடவுளை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து நாம் துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகள், உயிருள்ள வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். அவரை போல நம் வாழ்க்கையில நாம் பிறருடைய துன்பங்களையும் பிறருடைய கவலைகளையும் நாம் நமக்குள் ஏற்று அவரை போல ஒரு தியாகமான வாழ்க்கை வாழ நம்மளை இந்த நாளில் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்ம எவ்வளவோ பேர் ஆண்டவரிடத்துல போக ஆயத்தமாக இருக்கிறோம். நம்ம இந்த நாளில் கூட ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. தேவைகளுக்காக ஜெபிங்க, விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க. உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய தேவைகளுக்கு உங்களால் மட்டும்தான் ஜெபிக்க முடியும். நீங்கள் ஆண்டவரிடத்துல பேசும்போது மட்டும்தான் ஆண்டவர் காது கொடுத்து கேட்கிறவராக இருக்கிறார். அவரோடு நாம் இந்த நாளில் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த வெள்ளம், புயல், மழை, சகலவிதமான இயற்கை சீற்றங்களினால் அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாட்டையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இந்த பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க தகப்பனே. நாட்டு மக்கள் இழந்து ஆண்டவரை தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, தாய் தகப்பனை இழந்து, சகோதர சகோதரி இழந்து, உடைமைகளை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு நீரே பாதுகாப்பும் கேடயமா இருந்து வழிநடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.